விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் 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 3 தடவை சொல்லிட்டாலே இந்த 3ங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த 3 தடவை சொல்லிட்டாலே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலைல 9 மணிக்குனாலே வார ராசி பலன் அப்படின்னு முடிவாயிடுச்சு. அப்போ நம்ம நேயர்களுக்கு நடுவுல ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு வாரம் முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்குதே, ஒரு வருஷம் முடிஞ்சு இன்னொரு வருஷமே இந்த வாரத்துல பிறந்துடுதே, இதுக்கெல்லாம் என்ன பலன், இந்த வாரம் எப்படி இருக்கும், போன வாரம் ஏதோ கொஞ்சம் சமாளிச்சுட்டேன், இந்த வாரம் சமாளிச்சிருவானா, கிரகத்தோட நிலைகள் என்ன, சந்திரன் யார் யாரெல்லாம் கடந்து வர போறார், எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அமாவாசை பிரதம இதோட விவரம் என்ன, ஏன் அமாவாசை, ஏன் பாட்டி அம்மை பிரதம திதி வருது, இப்படி நாள் திதி நட்சத்திரம் இதெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். சந்திரன் இந்த வாரம் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரே. 29ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 முதல் தொடங்கி 4ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025. அப்போ 24ல இருந்து 25க்கு போகக்கூடிய வாரமாகவே இந்த வாரம் அமையுதே. நீ ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டீங்க அமாவாசை பிரதம அப்படின்னா அதோட விவரம் என்ன? இப்படி சந்திரன் விருச்சிகத்திலிருந்து கும்பராசி வரைக்கும் இந்த வாரம் சஞ்சாரம் செய்ய போறாரே, அவர் என்னென்ன கிரகத்தெல்லாம் கடந்து வர போறார், நான் யார் யாரெல்லாம் கடந்து வர போறேன், தாண்டிடுவனா, தாண்டாராமா தாண்டாராமான்னு சொல்றோமே, மலையை தாண்டிடுவோமா, கடலை தாண்டிடுவோமா, குறுக்க இருக்க ராகு கேதுவெல்லாம் கடந்துருவோமா அப்படிங்கிற கேள்வி நம்ம நேயர்கள் மனசுல நிறைய இருந்துகிட்டே இருக்கும். அதன் அடிப்படையில இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது வீண யோகம்ங்கிற ஒரு யோகத்துலதான் கிரகங்கள் இருக்காங்க. இப்போ புதன் சந்திரன் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு யோகம். இதுல சந்திரன் உடனே சூரியனை சந்திச்சிடுறார், தனுசு ராசியில இருக்க சூரியனை. அப்போ சூரியனும் சந்திச்ச சந்திரனும் ஒருவரை ஒருவர் நேர்கோட்டில் சந்தித்தால் அமாவாசை என்னைக்கு, திங்கக்கிழமை அன்னைக்கு முழுதுமே இருக்கு. அப்போ திங்கக்கிழமை ஃபுல்லுமே அமாவாசை தான். நம்ம பித்ரு காரியம், பித்ரு கடன், மாத்ரு கடன், என்னென்ன கடன்லாம் இருக்கோ அந்த பித்ரு கடனுக்கான ஒரு விமோச்சனம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். பூசணிக்காய் அமாவாசைன்னாலே அப்புறம் பூசணிக்காய் தானே, அப்புறம் பூசணிக்காய் சாம்பார், வெங்காயம் போடாத சாம்பார், அப்பளம், வடை, பாயசம், அவரவர்களுடைய சக்திக்கு தகுந்த அளவுக்கு அந்த அமாவாசை அன்னைக்கு என்ன உண்டோ அதை பண்றது மேன்மை தர வேண்டிய ஒரு அமைப்பாவே இருக்கும். அப்போ அடுத்த நாள் பிரதம, செவ்வாய்க்கிழமை முழுசுமே பிரதம திதிங்கிறது இருக்கு. நம்ம ஏதாவது நல்ல காரியங்கள், நல்ல குடுக்கல் வாங்கல், நல்ல சந்திப்புகள், நல்ல நிகழ்வுகள், ஒரு முக்கியமான விஷயம் சிக்னேச்சர் பண்ணணும் சார், பணம் கொடுக்கணும் சார், வாங்கணும் சார், செவ்வாய்க்கிழமையை விட்டுட்டு ஒன்று திங்கக்கிழமைக்கு பண்ணுங்க, இல்லை புதன்கிழமைக்கு பண்ணுங்க. உத்தமமான பலன்கள் நம்ம நேயர்களுக்காக உண்டு. இப்படி நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, இப்படி நேரங்காலம் என்ன, இதெல்லாம் பார்த்து செய்கிற காரியங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை நம்ம நேயர்களுக்கு கொடுத்து.
அப்போ சார் என்ன பரிகாரம் சார்? அமாவாசைன்னு நான் சொல்லிட்டேன். அமாவாசை ஆரம்பிக்க திங்கட்கிழமை அன்னைக்கு முழுசுமே இருக்குன்னு சொல்லிட்டேன். அன்னைக்கு பசுக்களுக்கு உணவு தானம் வழங்குறதும், அந்த பசுக்களை நேசிக்கிறதும், தனிமரம் தோப்பாகாது, எங்க பசுக்கள் கூட்டமா இருக்கோ அங்க இருக்கிறதும், எங்க பசுக்கள் தரமா பராமரிக்கப்படுதோ அந்த இடத்துல நம்ம தான தர்மங்கள் செய்யறதும், புரோகிதர்கள்ட்ட, ஜோதிடர்கள்ட்ட, கோவில் முறையில இருப்பவர்கள்ட்ட, நல்ல ஸ்தானத்துல இருப்பவர்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம். ஐயா உங்க திருவாய் மலர்ந்து நான் நல்லா இருப்பேன்னு நீங்க சொல்லுங்க போதும் அப்படின்னு ஆசீர்வாதம் பெறக்கூடிய தருணங்கள். புரோகிதர்கள்ட்ட ஆசீர்வாதம் பெற வேண்டிய தருணங்கள். அவங்க வாயிலெல்லாம் நம்ம விழக்கூடாது. நல்ல தமிழ் மொழி பேசுபவர்கள், நல்ல தமிழ் ஆராய்ச்சி வழி கல்வியில் மொழியின் ஆராய்ச்சி வழி கல்வியில் ஈடுபட்டவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு வாக்கு பலித்தம் உண்டு. அவங்களுக்கு ஒரு சிறிய தட்சணை கொடுத்து, வெத்தலைப்பாக்கு கொடுத்து, பூ பழம் கொடுத்து, ஒரு தானங்கள் கொடுத்து, அவங்க என்ன விரும்புறாங்களோ அந்த உணவுப் பொருள் கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குவது நம்ம நேயர்களுக்கு உத்தமமான பலன்களை இந்த வாரத்துல, இந்த அமாவாசை ஆரம்பிக்கிற வாரத்துல கண்டிப்பா கிடைச்சிடும். பிரதம திதி அன்னைக்கு காரியங்கள்ல இருந்து விலகி இருக்க வேண்டிய அமைப்பு பெரிய நன்மை தரும். இந்த வாரம் புதன் சூரியனோட சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போறார் தனுசு ராசியில. அப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய சுப செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைச்சிடும். ஏன்னா புதனும் சூரியனும் ஒன்னா சேர்றதுங்கிறது புத ஆதித்ய யோகம். இப்போ புதனும் சூரியனும் இனிய நண்பர்கள், ஒருவரை ஒருவர் விரும்புபவர்கள், ஒருவரை ஒருவர் மதிப்பு மரியாதை கொள்பவர்கள். புதன் மாதிரி ஒரு கிரகம் பாராட்டினாலும் தேடினாலும் கிடைக்காது. பாராட்டு புகழ் பெருமைக்கு உரியவர். அதே மாதிரி பாருங்க, கும்ப ராசியில சுக்கிரன் சஞ்சாரம் செய்ய போறார். எதுல? மகரத்துல இருந்து கும்பத்துல அவர் அடி எடுத்து வைக்க போறார். கும்பத்துல ஏற்கனவே சனி பகவான் வேற வீட்டு இருக்கார். அந்த சனி பகவானை இந்த வார கடைசியில சந்திரன் சந்திக்க போறார். இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்றது நல்ல காம்பினேஷன். கூட சனி இருக்கிறார்ல, சனின்னாலே கடன் தான். அப்போ இந்த வாரத்துல நிறைய நேயர்களுக்கு நிறைய கடன்ல பொருட்கள் அமையக்கூடிய தருணங்கள், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் ஒரு கடன் தவணையில சொல்லி பெற வேண்டிய தருணம். இன்ஃபேக்ட் கடனை வாங்கிக்கங்க வாங்கிக்கங்கன்னு அழைப்பே வரும்னா பார்த்துக்கங்களேன். திடீர்னு ஃபோன்ல ஒரு SMS, யூடியூப்ல ஒரு லிங்க், நம்ம நண்பர்கள் மூலமா ஒரு அழைப்பிதழ் அங்க தராங்களா, ஒரு இதை கட்டிட்டு டக்குன்னு வாங்கிக்கங்க, மெதுவா பார்த்துக்கலாம், நல்ல பொருள் தேடினாலும் கிடைக்காது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் நிச்சயம் இருக்கும். ராகு தனித்த நிலையில மீனராசியில, செவ்வாய் நீச்சம் பெற்ற நிலையில கடகராசியில 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை பிறகு. அப்ப நம்ம நேயர்களுக்கு இந்த வாரம் ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அது தமிழ்ல சொல்லுவோம், ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. இப்படி ஒரு மொழியை இன்னொரு மொழி கௌரவப்படுத்தணும். இந்த மொழிகளுக்குள்ள போட்டி அப்படிங்கிறது வரக்கூடாது. இது ஆங்கில முறைப்படி கிரிகோரியன் கேலண்டர்ல வரக்கூடிய புத்தாண்டு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கடகத்துல செவ்வாய் நீச்சம் பெற்ற நிலை, குரு ரிஷபத்துல தனித்த நிலை அப்படிங்கிறதுல இந்த வார கிரக சஞ்சாரம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. கும்பராசிலையும் தனுசு ராசிலையும் தான் கிரகம். ஆனா இந்த வாரம் கடைசியில நேயர்களே வீண யோகம் இல்லை. அப்போ செலவு பண்ணிட்டோம், அட என்ஜாய் பண்ணுவோமே, ஜாலியா இருப்போமே, எல்லாம் வாங்கியாச்சு, பட்டாசு கொளுத்தியாச்சு, ஆட்டங்காலி டப்பா காலின்னு இந்த வார கடைசியில கொஞ்சம் ஓவரா தான் செலவு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு நினப்பு நம்ம நேயர்கள் மனசுல வரும். நல்ல செலவு தான். அப்புறம் உழைக்கணும், சம்பாதிக்கணும், ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு இப்படி சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். விளையாட்டு துறையில நல்ல சுபத்துவமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தேசத்துக்கு நிச்சயம் கிடைக்கும். பங்கு வர்த்தகம் ஒரு மிதமான நிலையிலேயே இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி இந்த 2025ஆம் ஆண்டை வரவேற்கிறதுக்கு நம்ம எல்லாரும் தயாராகிப்போம். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். என்ன பரிகாரங்கிறத கேட்டுட்டீங்க, என்ன டீட்டெயில்ங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் டு சப்ஸ்கிரைப். இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். சந்திரன் விருச்சிக ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு கும்ப ராசியில தன்னோட சஞ்சாரத்தை முடிக்கிறார். 29ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 முதல் தொடங்கி 4ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 வரையிலான வார ராசி பலன். சந்திரன் இப்படி விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசி வரைக்கும் இந்த வாரம் சஞ்சாரம் செய்கிறாரே. திங்கள் செவ்வாய் அமாவாசையும் பிரதம தேதியும் தொடர்ந்து வருதே. திங்கட்கிழமை முழுதும் அமாவாசை, செவ்வாய்க்கிழமை பிரதம தேதி வருதே. என் ராசிக்கு இது என்னென்ன பலாபலன்களை தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்டே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு, ஒரு கோபம், ஆள் இல்லை, ஆள் வரலை, நம்மிடம் வேலை பார்ப்பவர்கள், பணிபுரிபவர்கள், எப்பவும் நம்ம வீட்டில் எல்லா வேலையும் எடுத்துக்கட்டி செய்கிறவங்க இந்த வாரம் பாருங்க எஸ்கேப்பு, ஆமா சார் ஆமா சார், அந்த எஸ்கேப்பு தான் எனக்கு ஆப்பு அப்படின்னு, எஸ்கேப்பு ஆப்பு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போ one man army, one woman army, நான் ஒரு ஆளாவே எல்லா வேலையும் செய்யணுமா பார்த்துக்கங்களேன் அப்படின்னு. இந்த தனி தவுளு தனி தவுளு, அங்க பாருங்க தனியாவே அப்படின்னு, தனிமையிலே இனிமை காண முடியுமா? மேஷராசி நேயர்களே, நீ கோதால உங்களை தனியா விட்டுட்டாங்கிற கவலை வேண்டாம். இந்த வாரம் முழுக்க தான். அப்புறம் அவங்களுக்கும் அந்த விடுமுறை லீவு, ஊருக்கெல்லாம் போயிட்டு வரணும்ல, அப்புறம் ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரணும்ல, கொஞ்சம் தனியாக தான் போயிட்டு வரட்டுமே அப்படின்னு இந்த தனியா சென்று வருவது அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். தனி தவில் தான், ஆனா பாருங்க சத்தம் கொஞ்சம் நல்லாவே கேட்கும் ஓரளவுக்கு. அதுவும் உங்க சத்தம் ரொம்ப பெரிய அளவுக்கு வீட்டுல காலையிலேயே கேட்கும் அப்படின்னா பாத்துக்கோங்க. இந்த வாரம் முழுதுமே ஒரு மிகப்பெரிய ஒரு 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 உழைப்பை, மிகப்பெரிய ஒரு வேலையினுடைய பாரத்தை சுமக்க வேண்டிய அமைப்புங்கிறது நிச்சயம் உண்டு. அதுவும் திங்கக்கிழமை அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு, சபபா இது சமைக்கிறதுக்குள்ள நான் படுற பாடு, அடடா இந்த இதை வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்குள்ள நான் படுற பாடு அப்படின்னு, இப்படி வாங்குறது என்ன, செய்யறது என்ன, சுமக்கிறது என்ன அப்படின்னு எல்லா வேலையும் உங்க தலையில சொல்லுவாங்க. வேலை இருக்கிற பட்டதாரி தான் நீங்க.
பதட்டம்ங்கிறது தொடர்ந்து காணப்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் ரெட், கருஞ்சிவப்பு அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டிக்கு பஞ்சம் இருக்காது. சார் தூக்கமின்மை சார், அப்பப்போ முழிச்சுக்கிறேன், அப்பப்போ நேரங்கெட்ட நேரம், தூக்கம் கெட்ட தூக்கம், நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கெட்ட நேரத்துல ஸ்நாக்ஸு, நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம், எது பகலு எது இரவுனே தெரில, எல்லாம் தலைகீழா ஓடிக்கிட்டு இருக்கு சார் அப்படின்னு ரிவர்ஸ்லயே போகுதுன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். குருவே உங்க ராசியில வக்ரகதியில தானே போறாரு, அப்ப நான் அதைத்தானே நான் உங்களுக்கு பலாபலனா சொல்ல முடியும். பாருங்க, கிரகம் எதுவும் குரு எந்த கிரகத்தோடனும் இணைந்து உங்க ராசியில இல்லை, தனித்த குருவா இருக்கா. உங்க ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டி இதுக்கெல்லாம் மிகப்பெரிய சோதனைகள் வந்துகிட்டே இருக்கும். உங்க கோபத்தை கிளற மாதிரியே நிறைய விஷயம் செஞ்சு விட்டுக்கிட்டே இருப்பாங்க, கிண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. டென்ஷனே ஆகாதீங்க, இதெல்லாம் நான் காதுலயே வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி நீண்ட நாளா ஒரு பெரிய ஒரு மனபாரம் அப்படிங்கிறது, இந்த வேலை முடியல, இந்த பணம் வரல, நம்மளாம் அலைஞ்சுக்கிட்டே இருக்கோமே அப்படின்னு இந்த வார கடைசியில அந்த சுப செய்தி அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக நிச்சயம் கிடைக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். Back to back travel, appointments, meeting, conferences, discussion தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டு அப்படிங்கிறதுக்கு வேலை இல்லை. எங்கே சார் நான் ரெஸ்ட் எடுத்தா ஏது சார் பொழப்பு, இன்சூரு இன்சூரு என் சோரே போச்சு, எங்கேருந்து இன்சூரு அப்படின்னு இந்த இன்சூரன்ஸு, அப்புறம் அந்த ரெனியூ பண்ணுறது, இந்த வருஷ கடைசியில் இன்சூரன்ஸ் பாலிசி ரெனியூ பண்ணுறது, மெடிக்கல் பாலிசி ரெனியூ பண்ணுறது, இது போன்ற பொருளாதார பாரம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு தலைக்கு மேலே இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அப்பாடா இப்பதான் கண்ணு லேசா தெரியுது சார், நாலு நல்ல வார்த்தை சொல்லுவீங்கன்னு தான் காதை தீட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்கள், மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள், ஹெல்தியான விஷயங்கள், உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி ஒரு கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆமா சார், ஆமா சார், தெல்லறை வித்தை கற்ற சீடன் குருவை மிஞ்சுவான். அப்போ நீங்க வித்தை ரொம்ப பிரமாதமா கத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறது தான் இந்த வாரத்துல அந்த வித்தை எல்லாமே வெளியில இருக்கிறவர்களுக்காக பயன்படும். உங்களுக்கும் அது பலன் தரக்கூடிய அமைப்பு. பொருளாதார சேர்க்கை, amount has been credited, amount has been transferred அப்படிங்கலாம் பெரிய அளவுக்கு இருக்கும். பூர்ண கும்பம், முதல் மரியாதை எல்லா இடத்துலையும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெடிகாரத்தனம், உங்களோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அந்த டிசிஷன் மேக்கிங்ல இருக்க ஷார்ப்னஸ் எல்லாரும் கேட்பாங்க. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். கான்ஃபிடன்ஸ் லெவல் தான் உங்களோட இமேஜே தூக்கி காட்டும். அப்போ இமேஜை பார்க்கணும்னா கண்ணாடிக்கு முன்னாடி நிற்கணும்ல, கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களுடைய அழகு, எழில், தோற்றம், பிம்பம் இதை கண்டு வியந்து சந்தோஷப்பட வேண்டிய தருணம். Hair styling centres, beauty centres, massage centres, இங்கெல்லாம் தான் கண்ணாடி நிறைய இருக்கும். இதுல வலம் வரக்கூடிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த ஸ்கை ப்ளூ, வானின் நீலம் அப்படிங்கிறது இருந்தது.
அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. சார் ஒரே குறையா பேசுறாங்க, உங்ககிட்ட இருக்க குறையவே ஒருத்தர் எடுத்து சொல்றாங்க அப்படின்னா அவங்க எப்படிப்பட்ட ஆளா இருக்கணும், யாருக்கிட்ட அப்படின்னு உங்க குறைய எடுத்து சொல்லும்போது தான் மனதுல ஒரு சின்ன வருத்தம் வரும், பதட்டம் வரும். என்னப்பா அது இப்படி டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி பேசிட்டீங்க, இந்த கண்ணாடி மனசுல கல் வீசிட்டீங்க. இந்த நிலை உங்களுக்கு பிரதம தேதி முடிகிற வரைக்குமே இருக்கணும். அந்த பிரதம தேதியிலிருந்து சந்திரன் வெளியில வரும் பொழுது உங்களுக்கு சுபத்துவமான நிகழ்வுகள் கடகராசி நேயர்களுக்காக. ஆனால் டென்ஷன், படபடப்பு, தூக்கமின்மை. சார் கண்ணு மட்டும் மூடிதான் சார் இருக்கு, ஆனா தூக்கம் வரமாட்டேங்குது. நேரங்கட்ட நேரத்துல முழிப்பு வருது, நேரங்கட்ட நேரத்துல தூக்கம் வருது. இந்த மத்தியானம் 2 to 4 தூங்குறப்பதான் பாருங்க டங்கு டங்குன்னு காலிங் பெல் அடிக்கிறாங்க. இந்த வாரம் முழுதுமே மதிய உறக்கம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் ஆக வேண்டிய அமைப்பு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வெளில அலைஞ்சாகணும், நிறைய பேரை சந்திச்சாகணும், நிறைய நிகழ்வுகளை கடந்து வர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களை டிஸ்கரேஜ் பண்றவங்களை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈர வெங்காயம்லாம் எங்களுக்கும் தெரியும் அப்பான்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. வார்த்தையில பேசி யாருக்கிட்டையும் எதையும் நிரூபிக்கவே முடியாது, யாருக்கிட்டையும் எதையும் நிரூபிக்கவும் வேணாம். சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, கெட்டாலும் கடகராசி வெற்றியை தான் தேடும். அதே மாதிரி பேச்சு ரொம்ப பெருங்குடும்பத்து பேச்சா இருக்கும். உங்களுக்கு இருக்க பெருந்தன்மையும் உங்களுக்கு இருக்கிற வரவேற்கக்கூடிய குணமோ அடுத்தவங்களுக்கு இருக்காது. அடுத்தவங்க கிட்ட அதை எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இந்த வெண்சங்கின் நிறம், வெண்மை நிறம் இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த எதன் மீதும் பற்று இல்லாமல் வாழ்ந்துட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. ஆமா சார், ஆமா சார், ரொம்ப உறவுகள்கிட்ட எதிர்பார்க்கிறோம், சிநேகிதர்கள் சிநேகிதிகள்கிட்ட ரொம்ப அன்பை எதிர்பார்க்கிறோம், பாசத்தை எதிர்பார்க்கிறோம், நேசத்தை எதிர்பார்க்கிறோம். இதுலெல்லாம் கல்லை தூக்கி போட்டுருவாங்க. வரேம்பாங்க, வரமாட்டாங்க, தரேம்பாங்க, தரமாட்டாங்க, சேர்ந்து போலாம்பாங்க, அவங்க மட்டும் தனியா போயிடுவாங்க. பார்த்தீங்களா, விட்டுட்டு போயிட்டீங்க. ஒரு வார்த்தை சொல்றதுக்கு என்ன, பேச்சு சுத்தம் இல்லை, உங்ககிட்ட வாக்கு சுத்தம் கிடையாது, நாணயம் கிடையாது அப்படின்னு, நாணயம் இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். ஆனா இதெல்லாம் வெளியில போய் சொல்லிடக்கூடாதுங்க. மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க, ஒருத்தங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன பண்றாங்க, என்ன செய்யறாங்க, எப்படி பிஹேவ் பண்றாங்க, எப்படி ரியாக்ட் பண்றாங்க, அதை சத்தம் இல்லாம அப்சர்வ் பண்ணுங்க. ஃபீலிங்ஸ் குட்டியாவே இருந்தா எப்படி, இப்படி ஃபீலிங்ஸ் எல்லாம் பண்ணலாமா, இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் தூக்கி தூரம் போடுங்க, ஃபீலிங்ஸ் எல்லாம் வாழ்க்கைக்கு உதவாது அப்படின்னு அறிவுபூர்வமான முடிவுகள் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல கை கொடுக்கும். அமாவாசை பிரதம அன்னைக்கு மிகப்பெரிய சோதனை காத்திருக்கு. உங்களை உக்காத்தி வச்சு நல்லா சண்டை போடுவாங்க, திட்டுவாங்க, ஏன்னோ அவங்க பக்கம் நியாயம் இருக்க மாதிரியே பேசுவாங்க. நீங்க பரவாயில்லைங்க அப்படின்னு வாயிருந்தும் ஊமையாய், கண்ணிருந்தும் குருடனாய், காதிருந்தும் செவிடனாய் இருந்தீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அது எப்படி இது எப்படின்னு நியாயம் கேட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க. இந்த திரௌபதி கேட்ட நியாயத்துக்கோ கண்ணகி கேட்ட நியாயத்துக்கோ இன்னைக்கு வரைக்கும் விடை இல்லை. எப்படின்னா ஒரு சாமியார் மாதிரி இருந்துட்டீங்கன்னா அது நல்லது. அப்போ அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த சன்னியாசியின் சாஃப்ரான் கலர், ஆரஞ்சு கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும்.
அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. எங்க சார் அதுதான் சார் முடிய மாட்டேங்குது, நான் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என் ராசியில இருக்கிற கேது என்னை சுறுசுறுப்பாகவே இருக்க விட மாட்டேங்கிறாரு. கொஞ்சம் அப்படியே டயர்ட்னஸ் ஆயிடுது, டல் ஆயிடுது, அசந்து போயிடுது. ஒரு சின்ன ஒர்க் பார்த்தாலே உடம்பு பாடி டயர்ட் ஆயிடுது சார், தூக்கம் வந்துடுது, உடல் அசர்ந்து அயர்ந்து போகுது அப்படின்னு. இந்த பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக் இதெல்லாம் விருப்பம் இல்லை, என்னை அழகுபடுத்திக்கணுங்கிற எண்ணம் இல்லை. டக்கு ஏதோ அயன் பண்ணாத வஸ்திரம் கிடைச்சா கூட எடுத்து மாட்டிக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கேன். ஆனா பாருங்க, வேலை திருப்திகரமா இருக்கு, நம்ம டேலண்ட்டுக்கு நம்ம இங்க இருக்கிற வேண்டிய ஆள் இல்லைன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. ஆனா பாருங்க, வாய்ப்புகள் மறுக்கப்படுது. இந்த வாரம் மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்களை சேர்த்துக்க மாட்டாங்க. உங்களை சேர்த்துக்காமலே மீட்டிங், கான்ஃபரன்சஸ், டிஸ்கஷன்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. ஏய் என்னப்பா என்ன மட்டும் விட்டுட்டீங்க, என்ன கொஞ்சம் சேர்த்துக்கங்க அப்படின்னு. ஈவன் குடும்ப உறவுகள்கிட்டயே ஒரு ரகசியம் ஓடிக்கிட்டே இருக்கும். என்னை மட்டும் விட்டுட்டு இவங்கெல்லாம் ரகசியம் பேசிக்கிறாங்க, எங்கேயோ கிளம்பி போறாங்களாம், எங்கேயோ செய்யறாங்களாம் அப்படின்னு. அக்கம் பக்கத்தினரிடையும் சின்ன சின்ன விரிசல்கள், வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள். எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன் அப்படின்னு. என்ன விட்டுட்டு எல்லாரும் நீங்க மட்டும் எல்லாம் பேசிக்கிறீங்க, வச்சுக்கிறீங்க, பண்ணுகிறீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? எனக்கு இருக்க எதிர்பார்ப்பு தானே, ஒரு சின்ன உதவி செய்யலாம்ல, ஒரு நல்லது பண்ணலாம்ல, ஒரு நல்ல காரியம் செய்யலாம்ல, ஒரு நல்ல குடுக்கல் வாங்கல் பண்ணலாம்ல அப்படின்னு. கார்னர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், நீங்களே கார்னர் ராசி தான். இப்போ உங்களை இன்னைக்கு கார்னர் பண்ணிட்டாங்க, உங்க ராசியில இருக்க கேது இன்னும் கார்னர் பண்ணுவார் அப்படிங்கிறத புரிந்துக்கிறதுக்கான தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த நமக்கு ரெக்க ரெண்டு தான் இல்லை, இருந்தா வானத்துல அழகா பறந்து அடடான்னு ஒரு ரவுண்ட் அடிச்சிருவோம்ல, அப்படி மகிழ்ச்சிகரமான புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமலை பொழிகிறது அப்படின்னு ஊர் விட்டு ஊர் வந்து இடம் விட்டு இடம் வந்து ஒரு தாகம் தீக்க மோர் இருக்கா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க வீட்டுல இருக்கிறோம், வெளியூர்ல இருக்குமா, வெளி மாநிலத்துல இருக்குமா, வெளிநாட்டுல இருக்குமா, வேற ஒரு ஊர்ல கிடைக்குமா? கிடைக்காது. இப்படி இடம் விட்டு இடம், ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். Meetings and partings are the way of life. மூட்டை கட்டுறது, பை மூட்டை, சோத்து மூட்டை, புளி மூட்டை, அப்புறமேல இந்த அரிசி மூட்டை, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற உணவுப் பொருட்களை மூட்டை கட்ட வேண்டிய இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் மூட்டை கட்டிட்டீங்களான்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸ்நாக்ஸ் இல்லைன்னா அப்புறம் நம்ம வீட்டில் பெரிய பஞ்சாயத்தெல்லாம் வரும் துலாம் ராசி நேயர்களே. அந்த ஸ்நாக்ஸுக்கும் நீங்க தான் பொறுப்புன்னா பார்த்துங்க. இப்படி பொறுப்பா மூட்டை கட்ட வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். Last minute ticket booking, travel confirmation பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். தட்கல்ல போட்டாலும் டிக்கெட் உங்களுக்கு மட்டும் கிடைக்கும், அடுத்தவங்களுக்கு எல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்லயே போகும். அப்போ உங்களை ஒருவரை வைத்து மொத்த உறவுமே உங்கள் மீது பிரயாணங்களை சுமத்துவார்கள் அப்படிங்கிறது தான். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பழைய கடன்கள் அடைக்கிறதும் பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீர்நிலைகள், தோட்டம், வாய்க்கால், வரப்பு, இந்த கிராமப்புறத்தெல்லாம் பார்க்கிறப்போ ஒரு பெரிய சந்தோஷம். பனிப்படர்ந்து இந்த தோட்டத்து பக்கத்து இந்த மரம் செடி கொடி பக்கத்துலாம் போறப்ப என்ன பனி படர்ந்து இருக்கு அப்படின்னு. சூரியன் வந்து வாவெனும் போது என்ன செய்யும் பனியின் துளி. இந்த மாசமே பனி தான், சிலு சிலுன்னு தான் இருக்கும். பச்சை தண்ணியில கை வைக்கிறதுக்கே லேசா நடுக்குது சார். ஹீட்டர் ஆன் பண்ணிட்டு தான் எல்லாம் பண்ணுவோம். அந்த அந்த ஹீட்டர் மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு இந்த வாரத்துல விருச்சிகராசி நேயர்களுக்காக வந்து நிறைய நேரம் ஹீட்டர் சுவிட்ச் ஆன் பண்ணி ஆன் பண்ணி தான் ஆஃப் பண்ணுவீங்க. அப்புறம் இந்த கால் ரெண்டையும் சுடுதண்ணிக்குள்ள விட்டுட்டு உப்பு போட்டு உட்கார்றதுல என்ன ஒரு சந்தோஷம். ஹெல்த் நேச்சுரலா உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சுக்கணுங்கிற எண்ணம் ஜாஸ்தி இருக்கும். சூரியனை தேடி நிறைய சூடு பண்ணி கொள்ள வேண்டிய தருணங்கள். காஃபி சூடா வேணும், டீ சூடா வேணும், உணவு சூடா வேணும். இப்படி ஆறி போச்சு அப்படின்னாலே நமக்கு அது ஒத்துக்காது. தோசை வேகிறதுக்கு டைம் ஆகுது, சப்பாத்தி வேகிறதுக்கு டைம் ஆகுது, அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கே டைம் ஆகுது சார் அப்படின்னு, இப்படி நெருப்பு பற்ற வைக்க டைம் ஆகுது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி ஏட்டு இப்பவே லேட்டுன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் காலதாமதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர்த்துக்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது. பிள்ளைகள் விதத்துல கோபதாபங்கள், பிள்ளைகள் விதத்துல சின்ன சின்ன இதெல்லாம் கூட ஒரு ஒரு வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், சமாதானமாக முடியாத தருணங்கள் இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனாலும் வாரத்தை நகர்த்தக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயம் உண்டு. வியாழக்கிழமைக்கு ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. தாய் தாய் வழி சொந்தங்கள் மூலமாக அந்த சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக வந்து சேரும். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கருநீல ஊதா, டார்க் ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், இந்த கெட்டி மேளம், மேலதாளம், இந்த நலுங்கு வைக்கிறது, பத்திரிக்கை பாருங்களேன் உங்களை தேடி வரும். உங்களை தேடி கொண்டு வந்து மங்களகரமான நிகழ்வுக்கான அழைப்பிதழ்கள், வெத்தலைப்பாக்கு, குங்குமம், பூவு, பழம், பணம் பாக்கு, அடடா ஆமா சார் ஆமா சார், ஒரே இன்விடேஷன் சார், 3 இன்விடேஷன் வந்துருச்சுன்னா பாத்துக்கங்களேன். அந்த அளவுக்கு வரவேற்பு அப்படிங்கிறது மங்களகரமான நிகழ்வுக்காக. நீங்க வந்தாதாங்க கல்யாணம் களைகட்டும், நீங்க வந்தாதாங்க நல்ல காரியம் நடக்கும், நீங்க வந்தாதாங்க இதெல்லாம் சூப்பரா இருக்கும் அப்படின்னு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். மருந்து, மளிகை, மாத்திரையில பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு ப்ரொவிஷனரி, ஸ்டேஷனரி எல்லா நரியுமே சமமா இருக்க வேண்டிய அமைப்பு. இந்த நரி வடம் போனா என்ன, இடம் போனா என்ன, மேல உளுந்து புடுங்காம போனா சரி அப்படின்னு நிறைய சரின்னு அனுப்பி வைக்க வேண்டிய தருணங்கள். சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அவங்களோட அனுசரிச்சு வாழ்றதுக்கு கத்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி அங்கலாய்ப்பு, ஏவல், வைத்தறிச்சல், திருஷ்டி இதெல்லாம் அதிகம் இருக்கோ அப்படிங்கிற ஒரு பயம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள். பிரதம தேதிக்கு அப்புறமேலே 2 சந்தோஷமான செய்தி தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. Amount has been credited, amount has been withdrawn, amount has been transferred, amount has been deposited அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டியதாக இருக்கும். திடீர் பணவரவு அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு சார் கை அரிச்சிருச்சு, உள்ளங்கை அரிச்சிருச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள்.
தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் கொஞ்சம் போர் அடிக்குது இந்த வாரம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே கொஞ்சம் waiting list, hold on, stop அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்க. அதாங்க நிப்பாட்டு. ஐயோ நீங்க பாட்டுன்னு நினச்சிக்காதீங்க, தமிழ் பாட்டு இல்லை, இந்த பாட்டு இல்லை, ஹிந்தி பாட்டு இல்லை, இங்கிலீஷ் பாட்டு இல்லை, பஞ்சப்பாட்டு அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இந்த வாரத்துல இருக்கும். வெள்ளிக்கிழமை வரைக்குமே இந்த பதட்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். வெள்ளிக்கிழமை காலையில, ஏன் மாலை நேரத்துல, வெள்ளிக்கிழமை காலையிலேயே மகர ராசி நேயர்களுக்கு 2 நல்ல செய்தி காத்திருக்கும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல், பண வரவு, வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள். யாரை கேட்கிறாய் வரி, எதற்கு கேட்கிறாய் வட்டி அப்படின்லாம் கொஞ்சம் விளக்கம்லாம் பேசணும். வீர வசனம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வாரத்துல உங்களை கண்டிப்பா காப்பாற்றும். அதே மாதிரி எங்க எதிர்த்து பேசணுமோ அங்க பேசித்தான் ஆகணும், எங்க சண்டை போடணுமோ அங்க போட்டு தான் ஆகணும். எல்லா இடத்துலையும் கூல கும்பிடெல்லாம் போட்டு வர முடியாது, எல்லா இடத்துலையும் தனிஞ்செல்லாம் வர முடியாது. பணிவுங்கிறது எல்லா இடத்துலையும் ஒர்க் அவுட் ஆகாது. கொஞ்சம் துணிஞ்சு தான் நிற்கணும். வீரபாண்டிய கட்டபொம்மன் துணிஞ்சு நின்ன மாதிரி துணிஞ்சு நிற்க வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிச்சயம் உண்டு. அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 2 நல்ல செய்திகள் காலை நேரத்திலே உங்களுக்காக தேடி வரும். கலைத்துறையில இருப்பவர்களுக்கும், அதே மாதிரி கிளாமரஸ் இண்டஸ்ட்ரீஸ்ல இருப்பவர்களுக்கும், பணம் பெருத்த துறையில இருப்பவர்களுக்கும், வங்கி சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கும் பெரிய மகிழ்ச்சியான செய்தி அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக நிச்சயம் காத்திருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகள் வேண்டாம். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலலாம் ஒரு டிஃபென்ஸான ஒரு ஒரு பொசிஷன் எடுத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே நிறைய சோதனைகள், நிறைய தவிப்புகள், யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவர்கள்ட்ட வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், ஒரு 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 நிம்மதி அடைய முடியாத தருணம். வாகனத்தை எங்க நிறுத்துறது? எப்பவும் நம்ம வண்டி நிறுத்துற இடத்துல பாருங்க, யாரோ கெஸ்ட் வந்திருக்காங்களா, அவங்க இந்த வாரம் குறுக்க நிறுத்திடுவாங்க. குறுக்க வந்தவங்களா குடுக்க வந்தவங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கும்பராசி நேயர்கள் மனசுல இருக்கும். மிகைப்படுத்தி பேசக்கூடாது, யாரையும் சண்டைக்கு எதிர்த்து நிற்கக்கூடாது. பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொரி. ஞாபக சக்தியில நீங்க யானை தான். ஆனா பாருங்க, இந்த வாரம் கொஞ்சம் ஓரமா உங்களை நிக்க வச்சுட்டாங்க, என்ன பண்றது, கொஞ்சம் ஓரமா நிக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற வருத்தம் நிறைய இருந்துகிட்டே தான். உங்களை நீங்களே அடையாளம் பண்ணிக்கிறதும், உங்களை நீங்களே அடையாளம் பண்ணி வாழ்த்து சொல்லிக்கிறதும், வாழ்த்து வாங்கிக்கிறதும், பார்த்தீங்களா என்னை மறந்துட்டீங்க அப்படின்னு, கார்னர்டு, சைட்லைன்டு, இந்த சைட்லைனு சைட்லைனு அப்படின்னு உங்களை ஓரமா நிக்க வைக்க வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும். குடும்ப உறவுகளிடையே உங்களை கண்டு கொள்ளாத தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கூட கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிட்டோம், அதுக்கப்புறமேலே நிறைய ஆதாயங்கள், நிறைய பெருமைக்குரிய விஷயங்கள், புகழாரங்கள் அப்படிங்கெல்லாம் பார்த்துக்கலாம். எல்லா நேரத்துலையும் செஸ்ஸில் யானை மாதிரி நேராக போகக்கூடாது, அப்பப்போ குதிரை மாதிரி பிஷப் மாதிரி அப்படி குறுக்கால போகலாம் கற்றுக்கணும். நீங்க யானை தான் கொஞ்சம் ஓரமா நிற்கிறீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு.
அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, நிறைய தேடல் இருக்கும். திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும் சார். நிறைய I think போய்கிட்டே இருக்கு சார். மனசு அமைதியாக மாட்டேங்குது, ஆஸ்வாசப்படுத்திக்க முடியல, கோபப்படுத்திக்க வேண்டியதா இருக்கு. என்ன கோபப்படுத்திட்டாங்க, என்ன குத்திட்டாங்க, சீண்டிட்டாங்க, கிண்டி கிளறிட்டாங்க, பதில் சொல்லியே தீரணும் அப்படின்னு நீங்க ஏக்கப்படுறது எனக்கு தெரியுது. இன்னும் அதற்கான காலங்கள், நேரங்கள், அவகாசம்லாம் இருக்கு. எல்லா நேரத்துலையும் நம்ம சண்டைக்கு வரியா சுண்டகா பயிலன்னு கேட்கக்கூடாது, சண்டைக்கு முன்னாடி போய் நிற்கக்கூடாது. சில இடத்துல பதுங்க கத்துக்கணும். மீனராசி நேர்களே நீங்க புலி மாதிரி எல்லா இடத்துலையும் பாயாதீங்க. கொஞ்சம் பதுங்கியும் பாயறதுக்கு கத்துக்கிட்டீங்கன்னா பெரிய வெற்றிகள் இந்த வாரத்துல உண்டு. இந்த வாரம் பதுங்கி இருக்கக்கூடிய ஒரு வாரமாகவே இருக்கும். போதுங்கிற அளவுக்கு தேவைக்கேற்ப பொருளாதாரம் வரும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். நல்லா அயன் பண்ண சொக்கா வஸ்திரம், புத்த ஆடைகள், அதே மாதிரி புது எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருளை ஏதாவது சின்னதாவது தொட்டு வாங்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி வாகனம் சர்வீஸ் பண்றதுக்கான ஒரு வாரம், உங்களோட எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களை ஒரு சர்வீஸ் பார்க்கறதுக்கான ஒரு வாரம். ஒரு கழட்டி போட்டு ஒரு எல்லாம் க்ளீன் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணி வைப்போமே அப்படின்னு. அதே மாதிரி அந்த ஏசியில பாருங்க டஸ்ட் நிறைய அடைச்சிருக்கும், ஃபேன்ல பாருங்க டஸ்ட் நிறைய இருக்கும். அதெல்லாம் ஒரு அடிச்சு துவைச்சு சோப் பவுடர் போட்டு க்ளீன் பண்ணி துவம்சம் பண்றதுக்கான, சுத்தம் பண்றதுக்கான உங்களை நீங்க தயார் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாரமாகவே இந்த வாரம் இருக்கும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். அதே மாதிரி பி எ பர்பிள் கவ் இந்த மார்க்கெட் அப்படிம்பாங்க. தனித்துவம் அப்படிங்கிறது உங்களுக்கே உரித்தானதா இருக்கும். உங்களுடைய தனித்துவம் வேற எந்த ராசி நேயர்களுக்கும் வர தனித்துவத்துடன் வெற்றி காண வேண்டிய அமைப்பு இந்த வாரத்துல மீனராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கத்திரி பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்திருக்கு, அந்த பர்பிள் கலர். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.